தமிழக காங்கிரஸ் தலைவரை பற்றி அவதூறாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து தருமபுரி மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பற்றி அவதூறு பரப்பும் பிஜேபி தலைவர் அண்ணாமலையை கண்டித்து தருமபுரி மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் தொலைபேசி நிலையம் முன்பு மாவட்ட தலைவர் காளியம்மாள் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட மகளிர் அணியினர் பங்கேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தீர்ந்தாராமன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிஜேபி தலைவர் அண்ணாமலையை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் INTUC மாவட்ட தலைவர் தங்கவேல், வழக்கறிஞர் மோகன், நகர கழக செயலாளர் வேடி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அண்ணாமலையை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சொல்லை வாபஸ் வாங்கு. நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிதானமற்ற பேச்சை நிறுத்திக்கொள்.
நிதானமற்ற பேச்சை நிறுத்திக்கொள்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
பச்சோந்தி அண்ணாமலையை எச்சரிக்கின்றோம்.
பச்சோந்தி அண்ணாமலையை எச்சரிக்கின்றோம்.
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு?
ஆருத்ரா ஊழல் பணம் எங்கே போச்சு?
ஆருத்ரா ஊழல் பணம் எங்கே போச்சு?
வாழாதே, வாழாதே.
வாழாதே, வாழாதே.
அடுத்தவன் பணத்தில் ஆடம்பரமாய் வாழாதே.
அடுத்தவன் பணத்தில் ஆடம்பரமாய்
வாழாதே, வாழாதே.
வாழாதே, வாழாதே.
அடுத்தவன் பணத்தில் ஆடம்பரமாய் வாழாதே. பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.